ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு பெரிய வியாபாரி. அவன் தெரு வழியா ஆடுகளை மேய்ச்சிட்டே வந்துட்டே இருக்கான். ஒவ்வொரு தெரு வழியா போயிட்டே வந்துட்டே இருக்காங்க. அதோட அவருக்கு நல்ல புல்வெளியை தேடிக்கிட்டு புல்வெளியவே எங்கெங்க புல்வெளி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து தேடி ஒவ்வொரு இடமா வயல் வழியாக புல்வெளி, செ செடிகள், இன்னும் முட்புதர்கள் அது இதுன்னு சொல்லிட்டு எங்கெங்க இருக்குதோ அப்படியே ஆடுகளை கூட்டிட்டு போயிட்டு அந்த ஆடுகளை நூறையும் அப்படியே மேய்ச்சிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டே இருக்க நேரத்துல திடீர்னு திருப்பி பார்க்கும்போது எல்லா ஆடுகளும் நின்னாலும் ஒரு ஆடு மட்டும் காணவே இல்லை. ஏன்னா அந்த முட்புதர் வழியா அப்படியே போனதுல ஒரு ஆடை காணையில. இப்ப எங்க எங்கன்னு நல்லா தேடி தேடி பார்த்தா அவருக்கு கண்டுபிடிக்க தெரியல. உடனே அவ பாட்டுக்கு எங்க போச்சோ எங்க போச்சோன்னு எல்லாம் மோதிக்கிட்டு அந்த ஆடு அந்த ஆடு மேய்க்கக்கூடிய அந்த ஆயன் ஒவ்வொரு இடமா அலைஞ்சு அலைஞ்சு தேடி தேடி களைச்சு போயிட்டார். ஏன்னா நிறைய அந்த தெரு வழியா போனாரு, அந்த முட்புதர் வழியா போனாரு, வயல் வழியா போனாரு, செடி வழியா போனாரு, அப்புறம் புல் நிறைய புல் பூண்டுகள் வழியா போனாரு. அப்படி தெரியவே இல்லை. அவர் காலையில இருந்து ஆடை மேய்ச்சி மேய்ச்சி ஆடுகளுக்கு நல்லா கொடுத்து மதியமும் கொஞ்சம் தண்ணி எண்ணி காட்டி அப்படி நல்லா சந்தோஷமா இருக்குது. மணி நாலு தான், மாலை சாயந்தரம் ஆயிட்டு இருக்கு. இனி நம்ம நம்ம வீட்டுக்கு போய் சேரணுமே, நீ ஆடுகளை எண்ணி பார்த்தா தொண்ணூத்தொன்பது ஆடு தான் நிக்குது. ஆனா ஒரு ஆடை காணையில. இவருக்கு பெரிய கவலையா போச்சு. இந்த தொண்ணூத்தொன்பது ஆடு எவ்வளவு அழகா நின்றுட்டு இருக்கும்போது இது ஒண்ணு மட்டும் எங்கேயாங்க போய் மாட்டிட்டுதுன்னு தேடி தேடி அலைஞ்சி கடைசி பார்த்தா உங்க ஒரு புல் புல் தரை பக்கம்தான். ஆனா அந்த பக்கத்துல ஒரு முட்புதர்ல காலில் முள்ள மாட்டிட்டு அப்படியே விழுந்து கிடக்குது. உடனே இவன் என்ன பார்த்தான், இந்த ஆயன் என்ன பண்ணினாரு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த முள்ளை எல்லாம் எடுத்து போட்டுட்டு இந்த ஆடை தூக்கி அந்த தொண்ணூத்தொன்பது ஆடையும் அப்படியே விட்டுக்கிட்டு தான் இந்த ஆடை தேடிட்டு வந்திருக்காரு. அப்ப இந்த ஒரு ஆடையும் தூக்கி என்ன பண்றாரு, தனக்கு தோளுக்கு மேல வச்சுக்கிட்டு சந்தோஷமா வந்து இந்த ஆடுகளோட மகிழ்ந்திருப்பாரு. எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸுகளை எல்லாம் கூப்பிட்டு, இங்க பாருப்பா, நானும் காலையில இருந்து நூறு ஆடு மேய்ச்சல எல்லாம் இருந்து, ஆனா அந்த ஒரு ஆடு எவ்வளோ நேரமா நான் கஷ்டப்பட்டேன், இப்ப இந்த ஒரு ஆடு கிடைச்சதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயன் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப மகிழ்ச்சி என்னோட எல்லாரும் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நல்லா விருந்துவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ந்து இருக்க நேரத்துல அப்ப இவன் இவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சொல்லுவாங்க, என்ன இவ்வளவுக்கு நீ மகிழ்ச்சியா இருக்க?
துண்டா அந்த இப்படி அது ஒரு பனியன் கோடு போட்டது வெளியே
ஆமாப்பா, நம்மளும் அதே போலதான்ப்பா. கடவுள் பாருங்க, நம்ம எவ்வளவு பேரு நம்ம கிறிஸ்தவத்துக்குள்ளேயே நம்ம எவ்வளவு பேர் சந்தோஷமா அன்றாடம் திருப்பலிக்கு போறோம், ஜெபமாலை செய்யும், எவ்வளவோ குடும்ப ஜெபம் செய்யும், இன்னும் என்னென்னவோ சந்திப்பும் பைபிள் வாசிக்கும் எல்லாம் நம்ம செஞ்சிட்டு இருந்தாலும் நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட்டே இருந்தாலும் யாராவது அதுல ஒருத்தர் கவலையா இருந்தாலோ, ஒருத்தர் கடவுளை விட்டு விலகினாலோ, இல்லது கோயிலுக்கு வராமையோ, இல்லது ஆன்மீக காரியத்துக்கு ஈடுபடியில யார் ஒருத்தர் குறைஞ்சிட்டாங்கன்னா கடவுளுக்கு இந்த தொண்ணூத்தொன்பது பெருசு இல்லை, அந்த ஒருத்தரை தான் தேடி வருவாங்க. நம்ம யாராவது அப்படி இருந்தா நம்மளை கைவிட மாட்டாரு, அவரு நம்மளை தான் தேடி வந்துட்டு இருப்பாரு. நம்மளும் யாராவது தப்பு தவறு ஏதோ திடீர்னு செஞ்சிட்டோம்னா நம்ம நம்மளை மனமாற்றுறதுக்காக கடவுள்கிட்ட போகும்போது கடவுள் நம்மளை ரெண்டு கையும் வச்சு விரிச்சு நம்மளை வரவேற்று கைவிடவே மாட்டாரு. இந்த தவறி போன ஆடுகளை இந்த ஆயன் தேடுனது போல நாமும் என்ன செய்யணும், இந்த கடவுள் நம்மளையும் தேடுவாரு அப்படின்னு நம்ம நம்முடைய பாவங்களை எல்லாம் களைந்து நம்முடைய பலகீனத்தை எல்லாம் களைந்து விட்டுட்டு கடவுளுக்காக நம்மளை கையளிக்கும் போது கடவுளும் நம்மளையும் என்ன செய்வாரு, தோளுக மேல சுமந்து அவருக்கு அருகிலே கொண்டு வந்து அவரை விட்டு நம்மளை விலகவே விட மாட்டாரு. நாமா விலகாதது வரை அவர் நம்மளை விடவே மாட்டாரு. அதனால நம்ம கடவுளை பற்றி பிடிப்போம். நம்ம இந்த ஆடை போல இருந்தோம்னா நம்மளை மாற்றி கடவுளோடு ஐக்கியமாவோமா? ஆவோமா? ஆவோமா? உம்.